அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான், பூமியிலே இறக்கி வைத்தான். இப்போ அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமியில் இறங்குறதுக்கு முன்னால் வந்து எல்லா படைப்பிடங்களும் படைத்தாகிவிட்டது. மான்கள், புலிகள், மிருகங்கள், செடி கொடி, மலை எல்லாமே படைக்கப்பட்டு விட்டது. அதில் இந்த மான்கள்லாம் என்ன சொன்னால் பேசி கொண்டிருந்ததாம். என்ன இன்னைக்கு விஷயம் என்னன்னு சொல்லும்பொழுது, இல்லை அல்லாஹ்வுடைய ஹலீஃபா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளிலே மிகச்சிறந்த படைப்பை பூமிக்கு அனுப்பி வைத்து விட்டான் என்ற ஒரு தகவல் அந்த மான்களுக்கு கிடைக்கிறது. உடனே அந்த மான்களில் சில மான்கள் பேசிக் கொள்கிறது, அப்படியானால் நாம் சென்று அந்த அல்லாஹ்வுடைய படைப்பை அவரை பார்த்து விட்டு வரலாம் அப்படின்னு. எங்கேயும் இப்போ நம்ம ஒரு இடத்துல அழகான ஒரு இது இருக்குது, ஒரு விசேஷமாக இருக்குதுன்னு போய் பார்க்க போகிறோமா இல்லையா? அப்போ அந்த மான்கள் கூட்டங்களிலே சில மான்கள் இந்த ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நியத்து என்ன, அல்லாஹ்வுடைய படைப்பை பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ஹலீஃபா அங்கே வந்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி வந்திருக்கு என்று பார்க்க வேண்டும் என்ற அந்த நியத்து எண்ணம் கொண்டு நேராக அங்கே வர்றாங்க. வந்து இந்த மான்கள்லாம் பார்த்தோன்னே இந்த மான்கள் மீது ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரியம் கொண்டவர்களாக அது மேனியிலே தடவுகிறார்கள். இந்த மேனியிலே தடவ தடவ அந்த மான்களுடைய உடம்பிலிருந்து கஸ்தூரி வாசம் வர ஆரம்பித்து விட்டது. அந்த மான் இனங்களில் தான் கஸ்தூரி மான் என்ற ஒரு இனம் தான் நமக்கு சரித்திர ஆசிரியர் வந்து சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த மான்கள் அந்த கஸ்தூரி வாசத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி அந்த கூட்டத்திலே போகிறது. கூட்டத்துக்கு போகும்போது வராத மான்கள் இருக்குமே, இப்போ விவரம் கேட்குது, என்ன விஷயம்? ஆமாம், நாம் அல்லாஹ்வுடைய அந்த படைப்பை பார்த்தோம், மிக அழகான அற்புதமான ஒரு படைப்பு. நம்ம நாலு கால் இருப்போம், அவர் ரெண்டு காலில் நடக்கிறாரு, முதுகு எலும்பு இருக்கிறது, இப்படி அவருடைய விசேஷங்களை எல்லாம் அந்த மான்கள் சொல்லிவிட்டோம்னா மற்ற மான்களுக்கு மேலே உள்ள வாசம் என்ன? அவர் எங்கள் மேனியை தடவினார், எங்களுக்கு கஸ்தூரி வாசம் வந்துவிட்டது என்று சொன்ன உடனே அந்த மீதி மான்கள்லாம் படையெடுத்து நேராக அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வருகிறது. இப்போ அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வந்து இப்பொழுதும் அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மான்களுடைய அழகை பார்த்து மேனியிலே தடவுகிறார்கள் தடவுகிறார்கள், வாசம் வந்த பாடில்லை, கஸ்தூரி வாசம் அடிக்கவில்லை. கஸ்தூரி வாசம் அடிக்கவில்லை என்று சொன்ன உடனே அந்த மான்கள் எல்லாம் திரும்பி சென்று விடுகிறது. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், யாரெல்லாம் முந்தைய மான்கள் வந்தது மேனியை தடவணும், நீ கஸ்தூரி வாசத்தை வரவழைத்தாய், ஆனால் இப்பொழுது இந்த மான்களுக்கு நான் தடவின வரவில்லை என்று சொல்லும்பொழுது அப்போ அல்லாஹ் சொன்னானாம், அந்த மான்கள் என்னுடைய படைப்பு என்ற விதத்தில் எனக்காக உன்னை பார்த்து வந்தார்கள், ஆனால் இப்பொழுது வந்தவர்களோ மேனியுடைய கஸ்தூரி வாசத்திற்காக வந்தார்கள், ஆக துனியாவுக்காக வந்ததுனால அவர்கள் அந்த பலனை அடையவில்லை, அவர்கள் என்னுடைய திருப்புத்தத்திற்காக அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தார்கள், அவர்களுக்கு அந்த பலன்கள் இந்த துனியாவிலும் கிடைத்தது என்ற செய்தியை அல்லாஹ் சொன்னதாக நமக்கு ஆலிம்கள் பயான் மூலமாக கற்றுத்தருகிறார். ஆக எந்த ஒரு காரியமுமே நியத்துக்கு சரியாக இருக்க வேண்டும், அது முந்தி இருக்க வேண்டும், அதன் அடிப்படையில் அமல்களும் அமைய வேண்டும். அதுக்காக நியத்து இருக்குன்னு சொல்லி அமல் வேறு பக்கம் போயிடக்கூடாது, நியத்தோட அமல் ஒத்து போக வேண்டும்.
இப்போ சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு நான் போகணும், இவர் கூப்பிட்றாரு சென்னைக்குல, இவருடைய குடும்பத்தோட ஒரு கல்யாணம், அவர் கூப்பிட்றாருன்னு வைங்க. நான் போய் ஏறும்போது சென்னைக்கு போகிற பஸ்ஸில் ஏறணும், தூத்துக்குடிக்கு போகிற பஸ்ஸில் ஏறிட்டு நான் சென்னைக்கு போகிற பஸ்ஸில் நான் கல்யாணத்துக்கு போனால் வர முடியலன்னு சொன்னால் ஒத்துக்குருவாரா? எந்த பஸ்ஸில் ஏறணும்? தூத்துக்குடிக்கு போகிற பஸ்ஸில் ஏறினேன் இன்னும் ஒத்துக்குருவாரா? அப்போ நான் சென்னைக்கு போகிற பஸ்ஸில் ஏறணும் இல்லையா? அப்போ நீயத்தோட அமல்களும் செயல்களும் அது ஒத்து போகணும், ஒரே ரூட்டில் போகணும். அப்படி ஒரே ரூட்டில் போய் நான் தென் தூத்துக்குடி சென்னை பஸ்ஸில் தான் ஏறினேன். நான் வர்ற வழியில் வேறு ஏதாவது ஒரு அசம் அசம்பாவிதம், உதாரணத்துக்காக சொல்கிறேன், அசம்பாவிதம் நடந்து அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ண முடியலை. அப்போ நான் அவர் சொல்கிறேன், நான் உன் கல்யாணத்துக்கு வர்றதுக்காக தான்ப்பா நான் சென்னை பஸ்ஸில் ஏறினேன், ஆனால் பஸ்ஸு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அல்லது வேறு ஒரு தடங்கள் ஏற்பட்டது, நான் திரும்பி விட்டேன் என்ற காரணத்தினால் அவர் அதை ஏற்றுக்கொள்வார். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் ஒரு நியத்தை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய அமல், அந்த அமல் முழுமை அடையாவிட்டாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பொருந்திக் கொள்கிறான். நான் வாசலில் வர்றேன், ஒரு மிஸ்கின் இருக்கிறார், நடந்த ஒரு உள்ள சம்பவம் சொல்கிறேன், மிஸ்கின் இருக்கிறார். இப்போ இந்த மிஸ்கின் பார்க்கவும் ஏழையாக இருக்கிறார், ஒரு அஞ்சு தினாம் தினாம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போ பார்த்து என் பாக்கெட்டில் காசு இல்லை இல்லையா? அப்போ நான் என்ன செய்யறேன், சரி எப்படி இந்த மேலே எத்தாப்புல தான் நம்ம தங்கியிருக்கிறோம், போய் காசை எடுத்து வந்துடலாம். நான் போய் காசை எடுத்துக்கிட்டு வர்றேன், அவர் அங்கே இல்லை என்று சொன்னால் என்னுடைய நியத்து நிறைஞ்சு விட்டது, என் அமலும் நிறைஞ்சு விட்டது இல்லையா? அவருக்கு அல்லாஹ் என் புறத்திலிருந்து இந்த ரிசுக்கை வைக்கலை. ஏன்னா ரிசுக்குக்கு அல்லாஹ் தான் பொறுப்பானவன். ரிசுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆகவே அந்த ரிசுக்கு அவருக்கு இல்லைங்கிறான் போய்விட்டார். ஆனால் என்னுடைய அந்த நியத்தின் அடிப்படையில் செயல் இருந்ததா இல்லையா? அப்போ அந்த த-, தர்மம் செய்த முழு நம் முழு நன்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு தந்திருக்கிறான். ஏன்னா நியத்தும் அந்த அமலும் ஒரே பாதையில் செல்றதுனால். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து ஈயால் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு நபர் இந்திய காலத்தில் அவர் ஒரு ஒரு பாலைவனம் வந்து நடந்து போகிறார். பாவம் போகும்போது ஒரு பெரிய மணல் குவியலை பார்க்குறார். அந்த ஊர் அவருடைய சொந்த ஊர் ரொம்ப ஏழ்மையான ஊர், ஏழை மக்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மக்கள். அப்போ அவர் உள்ளத்தினுடைய எண்ணம் வருகிறது, இந்த மணல் மூட்டை எல்லாம், இந்த மணல் குவியல் எல்லாம் உணவு குவியலாக இருந்தால் நான் எல்லாருக்கும் எடுத்த உணவை பகிர்ந்து விடுவேனே என்ற அந்த இஹ்லாஸான ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுது. அந்த எண்ணத்தோடு நியந்திரம் வேற அங்கே வர்றார். இங்கே வந்தோடனே அவர் இருக்கக்கூடிய ஊரிலே ஒரு இறை தூதர் இருந்ததாகவும், அந்த இறை தூதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தி அனுப்பியிருக்கிறான், அவரிடம் சொல்லுங்கள், அந்த உணவு இதாக மூட்டையாக இருந்தால் அவருக்கு என்ன நன்மை, தர்மம் செய்த நன்மை வேண்டுமோ அந்த நன்மை முழுமையாக நாம் அவருக்கு கொடுத்து விட்டோம். அப்போ நியத்தை கொண்டு, இந்த எண்ணத்தை கொண்டு அமல்கள் செய்ய வேண்டும். அந்த நியத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமல்களை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் முழுமையாக நன்மை தந்து விடுகிறான். அதே சமயம் அமல்கள் செய்ய முடியாத நியத்து சரியில்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்வோட புறத்தை செல்லா காசாகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல்கள் என்ற செயல்களை செய்வதற்கு மலக்குகளை நிர்ணயித்திருக்கிறான். மலக்குகள் ஒவ்வொருவரும் நம்முடைய செயல்களை பார்க்குறாங்க. நம்ம தோளில் ரெண்டு மலக்குகள் இருக்கிறாங்க, எல்லா நன்மை தீமைகளும் எழுதுகிறார்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் உள்ளத்தை பார்ப்பதற்கு அல்லாஹ் நேரடியாக பார்க்கிறான். அல்லாஹ் தஆலா அது மலக்குகள் மூலம் செய்கிறதில்லை. உள்ளங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறான். ஏன்னா உள்ளத்துக்குள்ள அல்லாஹ் இருக்கிறான். அதுதான் அல்லாஹ்வுடைய ரகசியம் என்பதை ஆன்மீகவாதிகள் இங்கே கற்றுத் தருகிறார்கள். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தை பார்க்கும்போது உள்ளத்தினுடைய நியத்து என்னமாக இருந்தது என்பதை தான் பார்க்குறோம்.
ஹதீஸில் சொல்லப்படுகிறது ரெண்டு மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. ஒரு விஷயத்தில் ஒரு மலக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு காரியம் ஒருத்தர் செய்தார், அருமையான அமல், அதை எடுத்துக்கிட்டு நேராக அல்லாட்ட போகிறாங்க. அல்லாஹ்கிட்ட போகிறார். அல்லாஹ் சொன்னா, யாரெல்லாம் இந்த அடியான் இதோ எனக்கு இந்த காரியத்தை செய்திருக்கிறான்னு சொல்லும்போது அதை தூக்கி இது போட்டுருக்கேன், அவனுடைய நீயத்து எனக்கு தெரியும், அது சரியான நீயத்து இல்லை, தூக்கி வீசி விடுங்க. அதே சமயம் ஒரு அற்பமும் ஒரு சாதாரண ஒரு நீயத்து செய்யதான், சின்ன செய்ய தான் செய்தார். அதான் அந்த மலக்கு கொண்டுட்டு போகும்போது என்ன சின்னதாக செஞ்சுருக்கிறான், சரி நம்ம டியூட்டி கொண்டு போய் அல்லாட்ட சமர்ப்பிக்கணும்னு சொல்லி அல்லாவிடம் சமர்ப்பிக்க செல்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை லில்லியினுள்ளே கொண்டு போய் வையுங்கள், மிகச் சிறந்த ஒரு அமலை அவர் செய்திருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிடுகிறான்னு சொல்கிறார். ஆகையினால் செய்யக்கூடிய அமல் சிறுசாக இருந்தாலும் அந்த நீயத்தில் பரிசுத்தம் நீ இருக்கவே வேண்டும். இன்னொரு செய்தியில் சொல்லப்படுகிறது, வானக்கும் வான் பூமியும் கிட்டத்தட்ட ஆறு அல்லது ஏழு மலக்கள் இருக்கிறாங்க. ஒரு மலக்கு என்ன செய்கிறாங்க, இன்றைய அந்த அடியான் செய்த அத்தனை அமல்களையும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அஞ்சு ஆறு ஏழு அமல் செய்திருக்கிறார். இந்த ஏழு அமலையும் எடுத்துகிட்டு போகும்போது முத வானத்தில் உள்ள மலக்கு கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க? இதோ ஒரு மலக்கில் இந்த அமல்கள்லாம் செய்திருக்கிறார், இதை நான் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே ஒப்படைப்பதற்காக போகிறேன். ஒரு நிமிஷம், அந்த ஒரு அமல் இருக்கு பாருங்க, இதை அவர் நாலு பேர் பாராட்டணும் என்பதற்காக செய்தார். பாராட்டிட்டாங்க. என்ன இது கிடைச்சிச்சோ அந்த நிறைவேறிடுச்சு. இப்போ அதற்கு அவர் நிறைவு சொன்னாங்களா இல்லையா? ஹிஜ்ரத் எதுக்காக செய்வீங்க? அல்லாஹ்வுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு செஞ்சீங்களா? அதற்கு நன்மை. அந்த ஊரில் ஒரு அழகான பொண்ணு இருக்குது, போய் கல்யாணம் முடிக்கிறதுக்காக போனீங்கன்னா அது அந்த நன்மை தான் கிடைக்கும். அப்போ நீயத்துக்கு அந்த எந்த நோக்கத்துக்காக பண்ணீங்க? நாலு பேர் பாராட்டணுக்காக அந்த அமலை செய்தார், ஆக அந்த அமலை கீழே போட்டு விடுங்கன்னு சொல்லி ஒரு அமல் கலைஞ்சிரும். அடுத்த அமலோட போங்க. அடுத்த மலத்துக்கு சொல்லுவார், இந்த குறிப்பிட்ட அமலை அவர் ஒரு காரியம் ஆகணும். இவர் சொன்ன பள்ளியாசலுக்கு நான் டொனேஷன் கொடுத்தேன், ஏன் கொடுத்தேன்? பள்ளியாசல் கொடுக்கறதுக்கா? இவரை கொண்டு எனக்கு ஒரு காரியம் ஆகும், இவரை கொண்டு எனக்கு காரியம் ஆகும். நீயத்து எங்கே இருக்குது? ஓட்டை இல்லையா, ஓட்டை பையன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். அப்போ என்ன முறை இவர் அந்த காரியத்துக்காக கொடுத்த அந்த பள்ளியாசல் டொனேஷன் இங்கேருந்து ஆ ஆஜியார் பெரிய இதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு கிடக்கும். ஆனால் ஹக்கீகத்து என்ன? உள்ளத்தில் இது இல்லை. ஒரு சின்ன சம்பவம் நான் ஞாபகம் வருது. சென்னையில் பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு நபர் ஒரு ஊரில் வந்து சென்னைக்கு அவுட்டர் ஊரில் வந்து ஒரு மதரசா கட்டுறதுக்காகவும் ஒரு பள்ளியாசல் கட்டுறதுக்காக நிலத்தை தர்றதாக ஒத்துக்கிட்டார். தர்றதாக ஒத்துக்கிட்டோம். நாங்கள் ஆள் அந்த ஆலிம்கள் இருந்தாங்க, நான் அந்த குழுவில் இருந்தோம். உடனே அந்த ஆஜியாருக்கு வர்ற மீட்டிங்லாம் பொன்னாடையை போற்றவும் அதை செய்வோம் இதை செய்வோம், சரி நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு நிலத்தை ஒதுக்கி தந்துட்டார். நாங்களும் அதுக்கு வசூல் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறோம், ஒரு பைசா வசூலாக மாட்டேங்குது. மிகப்பெரிய ஆலிம்களும் அதில் ஈடுபடுறாங்க, ஆனால் வசூலாக மாட்டேங்குது. பொதுவாக ஒரு ஆள் சில குறிப்பிட்ட ஆளுங்க பேரை சொன்னாமல் காசு தருவாங்களோ இல்லையா, ஒரு பேர் தர மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் வசூலாக மாட்டேங்குது. ஒரு வருஷம் ஓடிடுச்சு. ஒரு வருஷம் ஓடினதுக்கப்புறம் அவருடைய மருமகன் ஒருத்தர் இருந்தார். மருமகன் என்ன ஒரு வருஷமாக உங்களுக்கு நிலத்தை தந்திருக்கிறோம், நீங்கள் வந்து பள்ளியாசல் கட்டுவிய மதரசா கட்டுவீங்கன்னு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறீங்களா அப்படின்ட்டார். இல்லைங்க ஆச்சார், நாங்களும் எல்லா பல பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியலை அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் மருமகன் உள்ளத்துக்கு போட்டார். இல்லை நானும் நீங்கள் ஏதாவது பள்ளியாசல் கட்டுவியே, அந்த ஏரியா டெவலப் ஆகும், அந்த பிளாட் விலையில் அந்த இடையில உள்ள பிளாட் விலையெல்லாம் நல்லா கூடும், அதிகமான விலைக்கு விற்கலாங்கிறத பார்த்தோம், ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறான்னு உண்மையை தூக்கி போட்டார்.
இவங்களுடைய நோக்கம் என்ன? பள்ளிவாசல் அல்லாஹுக்காக பள்ளிவாசல் கட்டணும், அல்லாஹுடைய மார்க்கத்தை சொல்லணுங்கிறது நியத்து இல்லை. அதை கட்டுறது மூலமாக அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒரு இது இருந்தால் அங்கே ஒரு முஸ்லீம் ஒரு கம்யூனிட்டி உருவாகும் இல்லையா? எல்லோரும் அங்கே பிளாட்டு வாங்குவாங்க, இவங்க நிலத்துல வேல்யூ கூடும், நல்ல லாபம் கிடைக்கும். துனியா அல்லா தலா தெரியும். என் வீட்டை கட்டுறேன்னு சொல்லி என் பேரை வச்சு நீ எதை பண்ணா அது பூமியிலே அது இல்லாமல் ஆக்கி விட்டான். அதனால் நீயத்து என்பது ரெண்டாவது வானம். அதே மாதிரி மூணாவது வானத்தில் போகிறாங்க, இதாக இவர் தற்போச்சிக்காக செய்தார். நான்காவது வானத்தில் இவர் இந்த காரியத்தை செய்தார்னு சொல்லி ஏழு அமல்களும் ஏழு காரியங்களும் அல்லா தாலா உள்ளத்தினுடைய நியத்தை பார்த்து அத்தனையுமே தள்ளிவிட்டு விடுவான் என்றும் பெருமக்கள் நமக்கு சொல்லித்தார்கள். அதனால் நம்முடைய நியத்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அந்த நியத்தின் அடிப்படையில் தான் செயல்கள் இருக்க வேண்டும். அதே சமயம் சில பெருமக்கள் செய்யக்கூடிய சில செயல்கள், அந்த செயல் நம்முடைய அறிவை வைத்து இவர் தவறான ஒரு காரியத்தை செய்கிறார் என்றும் சொல்லக்கூடாது. நியத்து என்னங்கிறதான் பார்க்கணும். அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்லா தலானுடைய மஜ்லிஸ் எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு ஆள் வர்றாரு, வந்து கேட்குறாரு அவர்கிட்ட, அல்லா தாலா வந்து இணை வைக்கிற பாவத்தை மட்டும் தான் மன்னிக்க மாட்டான், வேறு எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான்ல, கொலை செய்தாலும் மன்னிக்க கேட்டால் மன்னிச்சிருவான்ல அப்படிங்கிறாங்க. உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இல்லை மன்னிக்க மாட்டான்ட்டார். மாணவர்களுக்கு ஆச்சரியம், இணை வைக்கிற பாவத்தை தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், எந்த பாவமாக இருந்தாலும் மன்னிக்கத்தான், கொலை செய்தாலும் அவர் தௌபா செய்தால் மன்னிக்கத்தானே செய்வான். ஏற்கனவே இன்னொரு ஹதீஸ் இருக்குது, தொண்ணூற்றி ஒம்பது கொலை செய்த ஒருத்தவர் வந்து ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டு ஒரு ஆ அவர் அதான் அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான்னு சொன்னோடனே அவரையும் சேர்த்து கொலை பண்ணிட்டார், நூறு கொலை. அவரை இன்னொரு கேட்கும்போது உன்னை மன்னிப்பான்னு அல்லாஹ் சொல்லி அவர் மன்னிப்பை நோக்கி போனார், அவர் பாதி வழியில் இறந்துட்டார், இந்த வஃபாத்தான இந்த செய்தி தான் ஹதீஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ இந்த அளவு கொலை செய்தால் மன்னிப்பான் என்று ஆள் இருக்கும்போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்லாத யார் தப்சீருக்கு அத்தாரிட்டி அவர்கள் தான், நாயம் சல்லாசனுடைய சகோதரர். நாயம் சல்லாசன் நேரடியாக அல்லாஹ்விடம் துவா செய்து இல்மை அடைந்தவர். அப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லை கொலை செய்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மேட்டோம்ல பார்த்தோம்னா நானும் சொன்னால் பொய். அப்போ அவர் சொல்கிறது உண்மைக்கு புறம்பான ஒரு ஷரியத்துக்கு மாற்றமான இது. இப்போ என்ன அர்த்தம்? அப்போ அவங்க போயிட்டார், அந்த கொலை பண்ணால் மன்னிக்க மாட்டான், இல்லை மன்னிக்கவே மாட்டான், இல்லை நிச்சயமாக மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டார். போனதுக்கப்புறம் மாணவர்கள் விவரம் கேட்டாங்க, ஷேக் இது மாதிரி சொல்றீங்களே என்ன காரணம் சொல்லும்போது அவருக்கு வந்து ஒரு ஆளோட விரோதம் இருக்கிறது. இப்போ நான் ஆமான்னு அந்த இடத்த ஷரியத்தை சொல்லணும்னா நேராக போய் கொலை பண்ணிட்டு தான் மறுவேலை பார்ப்பார். இந்த இடத்த நான் என்ன சொல்லணும், சொல்லலாம் உண்மையை? அப்போ அந்த இடத்த என்ன சொல்லணும், உண்மைக்கு மாற்றமான ஒரு செய்தியைத்தான் அங்கே சொல்ல வேண்டியது, அதுதான் ஷரியத்தாக இருக்கிறது. அதனால் செயல்களை வைத்து பெரிய ஒரு செயல் நம்முடைய அறிவை பயன்படுத்தி அதை பண்ணிடக்கூடாது. எப்படி அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது என்னாச்சு, ஷரியத்தின் பார்வையில் பார்த்தோம்னா எல்லாமே தவறான செயல் மாதிரி தெரியும். கப்பலில் ஓட்டை போடுகிறார்கள், ஒரு சிறுவனை கொலை செய்கிறார்கள், அந்த பக்கம் ஒரு உதவி செய்யாதவர்களுக்கு சுவரை கட்டி கொடுக்கிறார்கள். எல்லா செயலுமே என்ன ஒரு மாற்றமான செயலாக இருக்கிறது. ஆனால் நிய்யத்தில் என்ன இருக்குது? இந்த மறைவான நிய்யத்தை ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்க கடைசியில் ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் கொடுத்தார் என்ற செய்தியும் நாம் பார்த்துக்கிறோமா இல்லையா? ஆகையினால எந்த இடத்துலையுமே நம்முடைய நிய்யத்து பரிசுத்தமானதாக இருந்து அந்த நிய்யத்தின் அடிப்படையிலே செயல்கள் அமைய வேண்டும். அப்படி செயல்கள் அமையும் பொழுது செயல்கள் முழுமையாக அமையாவிட்டாலும் கூட அந்த செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து விடுகிறான். அதை விட்டுவிட்டு துனியாவுடைய சில நிய்யத்துக்காக எந்த காரியம் அமலை செய்தாலும் அது துனியாவில் உள்ளவர்கள் பாராட்டலாம். அதனால தான் முதல் முதலாக தீர்ப்பு சொல்லக்கூடிய மூன்று பேர் யார்? இதனால் சில ஹதீஸ்கள் பிரபலமான மீண்டும் மீண்டும் கேட்ட ஹதீஸ்கள் தான். மூன்று பேர் யார்? ஒரு ஆலிம், ஒரு போர் வீரர், ஒரு செல்வந்தர் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்கிறாங்க. அப்படி கேட்குறேன், எனக்காக என்ன செய்தாய்? அந்த ஆலிம் சொல்கிறார், உனக்காக நான் மார்க்கத்தைலாம் சொன்னேனே, எனக்காக சொன்னியா? உன்னை பாராட்டணும், உனக்கு சொல் பேச்சு திறமை இருக்கிறது, உன்னுடைய எல்லாரையும் ரசிக்கணுங்கிறதுக்காக நீ செய்தாய். உள்ளத்தை அல்லாஹ் அறிவான். ஆக துனியாவிலே எல்லாரும் பாராட்டிட்டாங்க, போயிட்டு வாங்க ஜெய் நாளத்துக்கு அனுப்பிவிடுவான். போர் வீரர் அல்லாஹ் உனக்காக நான் போர் புரிந்த ஷஹீதானன், உனக்காகவா? இன்னும் பெரிய போர் வீரன் பாராட்டும் என்பதற்காக நீ செய்தாய். ஒரு அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். கொடையாளி, நான் இத்தனை கொடை கொடுத்தேன், அத்தனை கொடை கொடுத்தேன், நீ எனக்காக கொடுக்கவில்லை, உன்னை பாராட்ட வேண்டும் கொடையாளி என்று நாலு பேர் சொல்வதற்காக நீ அதை செய்தாய். ஆக நான் அதை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. ஆகவே நிய்யத்தோட செய்யக்கூடிய அமல் சிறிய அளவாக இருந்தாலும் எத்தனையோ பேர் போருக்கு களவாடங்களை, நகைகளையும் தங்கங்களையும் வெள்ளிகளையும் அள்ளி அள்ளி குவித்தார்கள். ஆனால் ஒரு ஏழை ஒரு சஹாபி இரவு பூரா தண்ணி இறைச்சி ஒரு கையளவு பேரித்தம்பளத்தை கொண்டு வந்து நாயம் சல்லாசலம் கொடுத்தாங்க. அது என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்படி ஓரம் வைங்கன்னு சொன்னாங்களா? இல்லை. அவங்க என்ன அது அந்த பணக்குவியலுக்கு மேலே அப்படி தூவினார்கள். தூவி மூலம் என்ன சொன்னாங்க? இவர் செய்த கொடுத்த தொகை நீ சிறியதாக இருந்தாலும் இவருடைய அந்த நிய்யத்தை அந்த போருக்காக நம்ம நம்மளுடைய பங்கீடு வேணும் என்பதற்காக அவர் செய்தாரா இல்லையா? அதை அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள் என்று சொன்னால், செய்வது சிறுசாக இருந்தாலும் நிய்யத்து உயர்ந்ததாக இருக்குமேயானால் அல்லாஹ் தஆலா உயர்ந்த நன்மையை துனியாவிலும் ஆகிரத்திலும் தருகிறான். அத்தகைய நல்ல செயல் செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.